உலக தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, உலகெங்கிலும் விரவி பரவி வாழ்ந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய எனதருமை தமிழ் சகோதர சகோதரிகளே, இந்த இரண்டாம் பாவக ரகசியங்கள் என்ன என்று தெரிந்து கொண்டால், எனக்கு ஏன் பணம் சேமிக்க முடியவில்லை, எனக்கு ஏன் நான் சொன்னது நடக்கவே மாட்டேங்குது, நான் எது வாய் திறந்து சொன்னேன்னா அப்படியே வந்து அது சொல்லாமல் இருக்கிற வரைக்கும் நடக்குது சார், சொல்லிட்டேன்னா அதை வந்து நடத்த முடியல, வாக்குறுதியை காப்பாற்ற முடியல, கொடுத்த வாக்குறுதியை என்னால் காப்பாற்ற முடியல, கொடுத்த பணம் திரும்ப வரல, வாங்கின பணத்தை கொடுக்க முடியல, அதே மாதிரி ரகசியத்தை காப்பாற்றணும்னு நினைக்கிறேன், எப்படியாவது உளறி போடுறேன், சொல்லிடுறேன். என்கிட்ட எப்போதுமே நகையை கொண்டு போய் அடமானம் வச்சோம்னா அது திரும்பியே வரமாட்டேங்குது, கடைசியாக விற்கிற மாதிரி தான் வருது, அல்லது நகையை அடமானம் வச்சு அதை மாற்றி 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 பத்து பேங்க்ல மாற்றியாச்சு, இன்னும் எடுக்க முடியல. அவன் கூப்பிட்டு எப்போதுமே உங்களுக்கு இன்னும் முப்பதாயிரம் எலிஜிபிள் இருக்கு, வேணா வாங்கிக்கங்க வாங்கிக்கன்னு கொண்டு போய் ரெண்டு லட்ச ரூபாய்க்கு வச்ச நகை இன்னைக்கு பத்து லட்ச ரூபாய்க்கு வந்துருச்சு சார். இதெல்லாம் இன்றைய சாமானிய மனிதர்களுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு புலம்பல்களாக இருப்பதற்கு என்ன காரணம் என்றால், ஜோதிட சாஸ்திரத்தில் ஒரு மனிதனுடைய லக்கணத்திற்கு இரண்டாம் பாவகம் தரும் ரகசியங்களே இதுதான். முதல்ல இரண்டாம் பாவகம் எப்படி இருக்க வேண்டும்? நல்ல எஃபோர்ட் போடுறாரு சார், நல்லா பேசுறாரு, நல்ல ஆசிரியராக தான் இருக்கிறாரு, பட் ஃபினான்சியல் ஸ்ட்ரென்த் இல்லை, உடைஞ்சு போச்சு. அவர் சம்பாதிச்சதுக்குன்னு எனக்கு தெரிஞ்சு எக்கச்சக்கமாக சேமிச்சிருக்கலாங்க, ஒரு கோடி ரூபாய்க்கு மேலே. ஆனால் இப்போ வந்து கடன் வாங்கிட்டு நிற்கிறாருங்க. எல்லாமே பாருங்க, நல்லா தெரிஞ்சுங்க, இரண்டாம் பாவகம் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில மிக முக்கியமான பொக்கிஷமே ரெண்டாம் இடம்தான். தனம் பாக்கியம், தனபாக்கியம்னு தமிழ்ல பேர் வச்சிருக்காங்க இல்லையா? தனமும் பாக்கியமும் இருந்தாலே போதும், இந்த உலகத்துல எதுவுமே பிரச்சனை இல்லை. ரெண்டாம் இடம்னா செல்வம், பாக்கியம்னா அதிர்ஷ்டம். ஆக இந்த இரண்டாம் பாவகம், நீங்க என்ன ராசியா இருங்க, என்ன லக்கணமா இருங்க, உங்க ஜாதகத்தை கையில எடுங்க. கம்ப்யூட்டர் ஜாதகம் நீங்க போட்டிருந்தீங்கன்னா ஜென்ரல் ப்ரெடிக்ஷன்ஸ் இருக்கும். இந்த வீடியோ புரியறதுக்கு இந்த ஜென்ரல் ப்ரெடிக்ஷன்ஸை நீங்க மொத்தமா பார்த்தீங்கன்னா அனைத்து ப விரிவான பலன்களுடன் கூடிய ஆஸ்ட்ரோ விஷன், உங்க ஊர் அருகாமையில் ஆஸ்ட்ரோ விஷன்ல விரிவான பலன்களுடன் கூடிய ஜாதக நோட்டு ஒரு இரநூறுவா இரநூத்தம்பது ரூபாயில போட்டு வாங்கிக்கோங்க. அதில் இந்த பஞ்சபட்சி சாஸ்திரம், பஞ்சபட்சி ரகசியம் அதெல்லாம் வேண்டாம், நிறைய கணக்கு அதெல்லாம் வேண்டாம். ஒரு மீடியமான புக்கு அதை வாங்கிட்டீங்கன்னா அதில் வந்து நான் சொல்லக்கூடிய பாவக அமைப்புகள் எல்லாம் ஜென்ரலாக அது வந்து இந்த கம்ப்யூட்டர் கணிச்சு மனிதன் தான் கொடுத்தது, அந்த கம்ப்யூட்டர் ஃபீட் பண்ணி அது இரண்டாம் பாவக நிலைகளை வச்சு சொல்லும். இப்போ இரண்டாம் பாவகம் என்பது நீங்கள் எந்த லக்கணமாக வேணாலும் இருங்க. உடனே நேற்று சார் வெறும் மேச லக்கணத்தையே சொல்லிட்டு இருக்கிறீங்களே, ஒவ்வொரு லக்கணமாக மாற்றி மாற்றி சொல்லுங்க சார் அப்படின்னு ஒருத்தர் கீழே கமெண்ட்ஸில் கேட்பார்.
இது வந்து ஒரு லக்கணம், ரிஷபம்னு எடுத்துக்க வேண்டாம், பொதுவாக ஒரு லக்கணம். இந்த லக்கணத்துக்கு இதுதான் இரண்டாம் பாவகம். சரிங்களா? இதுதான் ஒண்ணு. எப்போ யார் யாருக்கெல்லாம் லக்கணம் எது வருதோ அதுதான் ஒண்ணு. இப்போ எனக்கு இதான் லக்கணம்னா இதான் ஒண்ணு. நான் வந்து எதை பார்க்கணும்னா அந்த ரெண்டாம் இடத்தை பார்க்கணும். கெட்டுருச்சா? ரெண்டு கூடையவன் நல்லா இருக்கா? நீங்க வந்து இப்ப ஒருத்தர் மீன லக்கணம், உடனே அவர் இந்த ரெண்டாம் பாவகத்தை பார்க்கணும். கம்ப்யூட்டர் ஜாதகத்துல இரண்டாம் இடம், இரண்டாம் வீடு உங்களுக்கு, இதுக்கு சொல்றேன், இரண்டாம் வீடு உங்களுக்கு புதன் வீடு. மிகச்சிறந்த அற்புதமான சொல் வல்ல வல்லமை உடையவர், சொல்வாக்கும் செல்வாக்கும் பெற்றவர், வாக்கு பலிதம் உடையவர், வாக்கு சொல்ல சொல்லக்கூடிய வாக்கு பலிதம் ஆகக்கூடியவர். இப்படி ஜென்ரலாக போட்டிருக்கோம். அதில் ஜென்ரல் நீங்கள் எப்போ வந்து ஒரு ஜோதிட நிலையத்தில் வந்து உட்காடுறீங்களோ அன்னைக்கு தான் ப்ரிடிக்ஷன்ஸ். இது எல்லாமே உங்களுக்கு பேசிக் நாலேஜ் நீங்கள் வளர்த்துக்கணும். ஏன்னா அவர் பாருங்க, அவரும் வந்து நாற்பதாயிரம் சம்பாதிக்கிறார், எனக்கு நாற்பதாயிரம் தான். ஆனால் என்னால் வந்து அதை நாற்பதாயிரம் ரூபாயில மிச்சம் பண்ணுறதுங்கிறது ரொம்ப சிரமமாக இருக்குது. ஆனால் அவர் பைக் வாங்கிவிட்டாரு, இப்போ செகண்ட் ஹேண்டில் கார் ஒன்று வாங்குறாரு. எப்படி சார்? இரண்டாம் இடம் என்பது வாய், நாக்கு. ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க தெரியுங்களா, இங்கேருந்து கார் எடுத்துக்கிட்டு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் போய் ஒரு காப்பி, சாயங்காலம் போய் ஒரு காஃபி, அவன் அங்கே போகணும், அந்த பகட்டை காட்டிக்கணும், உக்காந்து ஒரு காஃபி, ஒரு போண்டா பஜ்ஜி, பில்லு எவ்வளவு? ஆயிரத்தி இரநூறுவா. அது வெளில அதுக்கு டிப்ஸு நூறுரூவா. அதே இந்த நாற்பதாயிரம் வாங்குற இன்னொருத்தர் என்ன பண்ணுவார், அழகாக அப்படியே பார்ப்பார். சாயந்தரம் அஞ்சரை ஆறு மணிக்கெலாம் போனேன்னா அங்கே நாயர் கடை டீ, அழகாக வந்து வடை போண்டா பஜ்ஜி, ஒரு டீ பத்து ரூபா, வடை போண்டா பஜ்ஜி பத்து ரூபா, அழகாக வாங்கி சாப்பிட்டு வட்டாயிட்டா அப்படின்னு வந்துட்டு இருப்பார். இப்போ ஆயிரத்தி நூற்றி எண்பது ரூபா இவருக்கு மிச்சம், அவருக்கு ஆயிரத்தி இரநூறுவா செலவு. இதையெல்லாம் ஒரு ஜாதகப்படி நீங்கள் சும்மா வந்து நம்ம புலம்பக்கூடாது. இந்த நிகழ்ச்சியை ஏன் போட்டேன்னா, கால் நூற்றாண்டுகளாக நான் சந்தித்து வரக்கூடிய மனிதர்களுடைய பிரச்சனைகளை உங்களுக்கு சொல்வதால் வருங்கால ஜோதிடர்கள், என்னுடைய வாடிக்கையாளர்கள், சோதிட ஆர்வலர்கள், வருங்கால சந்ததிகள் இதை புரிந்து கொண்டு முடிந்தால் இந்த ரூல்ஸ், இந்த ரூலை வெற்றிகரமாக மாற்றி அமைப்பதற்கு முயற்சி செய்யுங்கள். ஒரு சான் வயிற்று, அரைச்சான் வயிறு, அரைச்சான் வயிற்றுக்கு கம்மங்கூழ் ரெண்டு டம்ளர் சாப்பிட்டாலும் வயிறு ஃபுல்லாகுது. ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் போய் விதவிதமாக சாப்பிட்டாலும் வயிறு ஃபுல்லாகுது. நல்ல பிரியாணி சாப்பிட்டாலும் வயிறு. இதெல்லாம் யாரு? இதெல்லாம் இரண்டாம் பாவகம். இரண்டாம் பாவகம் தரும் ரகசியங்கள் ஒரு மனிதனை பேச்சினாலே பிரபலமடைய வைப்பதும், பேச்சினாலே கோர்ட்டில் கொண்டு போய் நிறுத்துறதும், இரண்டாம் பாவகம் தன் வாயாலேயே கெடுத்து தன்னுடைய பணத்தை கொடுத்து கெடுத்துவதும் பணத்தை வாங்கி கெடுத்து கொள்வதும். இரண்டாம் பாவகத்தில் ரகசியமாக இருக்க வேண்டியால் என் வீட்டில் நான் ஐம்பது பவுன் நகை எப்போதுமே இருக்கும்னு சொல்லி திருடனை தேவையில்லாம வீட்டுக்கு வரவழைக்கிற மாதிரி அந்த இரண்டாம் பாவகம் நீங்கள் வாய் சவடாலாக பேசி நான் எல்லாம் என்னுடைய பிறந்த நாளுக்கு கிட்டத்தட்ட ஒரு நூறு பேரை இருநூறு பேரை நான் கூப்பிடுவேன் அப்படின்னு அதனால ஒரு லட்சம் ரூபாய் செலவு பண்றதும் இந்த இரண்டாம் பாவம் தான். நல்லா புரிஞ்ச நம் முன்னோர்கள் பராசரர் முன்னோர்கள் அருளிய மிக அற்புதமான அழகான இந்த பன்னிரெண்டு கட்டங்கள்ல இன்னமும் ஆய்வு செய்ய வேண்டிய விஷயங்கள், பல்லாயிரக்கணக்கான பலன்கள், பல்லாயிரக்கணக்கான சூட்சுமங்கள், பல்லாயிரக்கணக்கான ரகசியங்கள். ரகசியம் வேறு, சூட்சுமம் வேறு. தேடுங்கள், கண்டிப்பாய் நீங்கள் யார் என்று தெரிந்தால் நான் யார் என்று என் ஜாதகப்படி உணர்ந்து என்னால் இதே பாவகத்தில் இரண்டாம் பாவாதிபதி கெட்டுப்போன ஜாதகம் தான் எனக்கு. ஆனால் இன்னைக்கு வரைக்கும் சேவிங்ஸ் இல்லை. ஆனால் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் மன நிறைவாக. இந்நேரம் சேர்த்துருந்துருக்கலாங்க, ஒரு ரெண்டு கோடி ரூபாய் சேர்த்துருக்கலாம். முடியாது. எப்படி ஒரு மனிதனுடைய ஜாதகத்தில் இந்த இரண்டாம் பாவாதிபதி புதன், இந்த இரண்டாம் பாவகம் வந்து யாருடைய வீடு அப்படின்னு கேட்டா ரிஷப லக்கணக்காரர்கள், உலகெங்கிலும் இருக்கக்கூடிய ரிஷப லக்கணக்காரர்கள். அவங்களது உதாரணம் போட்டதுனால உங்களுக்கு நாக்குக்கு உண்டான அதிபதி யார் அப்படின்னா புதன். புதன் என்றால் அறிவாளி, புத்திசாலி, திறமை, திறமையான பேச்சாளர். பட்டிமன்ற பேச்சாளர்லாம் யார்? புதன். அழகா பேசுவாங்க. கால்குலேஷன், கணிதம், ஆசிரியர்கள், இதெல்லாம் ரிஷப லக்கணம். அந்த புதன் எந்த மாதிரியான தன்மை உடையதுன்னா வாயு. வாயுங்கிறது ஸ்ப்ரெட், எளிதில் புகழடையக்கூடியவர்கள். இவர்கள் இரண்டாம் பாவக காரகத்துவத்தை ரகசியமாக வைத்துக் கொள்ள வேண்டும். புரியுதா இல்லையா? இரண்டாம் பாவக காரகத்துவம் என்பது மெயினாக பணம், பணம், இதுதான். இந்த பணம் விஷயத்துல இந்த ரிஷப லக்கணக்காரங்க நான் இவ்வளவு ரூபா வருமானம் பண்றேன், பண்ணிடுவேன், என்னால முடியும்னு சொன்னீங்கன்னா ஸ்ப்ரெட் ஆயிடும், நடக்காது. முதல்ல ரகசியங்கள் காக்கப்படுதல் வேண்டும். இதெல்லாம் உங்களுக்கு டிப்ஸ். பொதுவாக ரிஷப லக்கணக்காரர்கள் ரெண்டு குடையவன் புதனாக இருப்பதால் புதன் என்பவர் எந்த மாதிரி வகையிலெல்லாம் நீங்க வருமானத்தை ஈட்டலாம் அப்படின்னா ஆசிரியர் தன்மை, வழிகாட்டும் தன்மை, அதெல்லாம் நல்ல வருமானம் வரும். அதே மாதிரி யூகத்தின் அடிப்படையில் ஐந்து குடையவன் ரெண்டு குடையவன் புதனாக இருப்பதால் நல்லா நீங்க ஆன்லைன் இந்த மாதிரிலாம் பண்ணலாம். இதெல்லாம் நீங்க லக்கணத்தை போட்டு அதுக்கு நான் தனியாக வீடியோ சொல்றேன். இது பொதுவாக இரண்டாம் பாவக ரகசியம் உங்களுக்கு மட்டும் சொந்தமல்ல, எல்லா லக்கணக்காரர்களுக்கும் சொந்தம். முதல்ல இரண்டாம் பாவாதிபதி என்ன ஆயிருக்கக்கூடாது? விதி எண் ஒன்று.
இரண்டாம் பாவகத்துல தீய கோள். என்ன சார் அது தீய கோள்னா? இந்த இடத்துல பொதுவாக ராகு இருக்கு, அல்லது கேது இருக்கு, அல்லது சனி இருக்கு, பிளஸ் சந்திரன் இருக்கு. இது எல்லாமே ரெண்டாம் இடத்தை கெடுத்துரும். கெடுக்கிறதுனா என்ன சார்? எனக்கு தான் ரெண்டாம் இடத்துல ராகு இருக்கு. எவ்வளவு வருமானம் வந்தாலும் ராகு சுதந்திரமான பிளானட்டு. நான் சிக்கனமான ஆளு, பேக்கெட்ல பத்து காசு இருக்காது. ராகு கபலீகரம் செஞ்சுட்டு போயிட்டே இருப்பார். அதனாலதான் இந்த மாதிரி ரெண்டுல ராகு கேது இருக்கிறவங்கலாம் ஷேர் மார்க்கெட்டு அது இதுன்னு போடாதீங்க. பண்ணீங்கன்னா ஏமாந்துருவீங்க. கிரிப்டோ கரன்சி, பிட்காயின் அதெல்லாம் யார் யாரோ சம்பாதிப்பாங்க. உங்களுக்கு அந்த அமைப்பு கிடையாது. போடுற மாதிரி இருந்தால் உங்க ஜாதகத்தை தெளிவாகவும் விரிவாகவும் பார்த்து விட்டு அதுக்கப்புறம் செய்யுங்க. முதல்ல இது தீய கோள் ஒரு விதி. ரெண்டாவது விதி, இரண்டாம் பாவாதிபதி கெடுதல். எப்படி சார்? இந்த ரெண்டாம் பாவாதிபதி புதன் இங்க இருந்ததுன்னா கெட்டுருவார் சார். பணம் கொடுத்ததுன்னா திரும்பி வராது. கொடுத்த பணத்தை கேட்டா பகை, கோர்ட்டு கேஸுன்னு அலையணும். அவன் போட்டான்னா கே கேஸு கிட்டத்தட்ட பதினெட்டு இருபது வருஷத்துக்கு சிவில் கேஸ் ஒடியாந்துடும். வார்த்தையை அனாவசியமாக விடக்கூடாது. ஒரு வாக்குனால நம்மளுடைய வா பிரச்சனைகள் வந்து வந்து சேரும். ஒரு வாக்குறுதியை கொடுத்து அதனால நம்ம வந்து குடும்பம் கோர்ட்டுக்கு போகிற மாதிரி குடும்பம் வந்துட்டு கோர்ட்டுக்கு போய் நிற்கும். ஆக இரண்டாம் பாவாதிபதி வந்து கெடக்கூடாது. மூன்றாம் பாவாதிபதி மூன்று, விதி எண் மூன்று, ரெண்டு கூடையவன் நீசம். ரெண்டு போய் நீசம் ஆயிடுச்சுன்னா எங்க நீசமாகுது? ரெண்டு கூடையவன் இங்க பதினொன்றாம் இடம் தான். ஆசை வார்த்தையை காட்டி பணத்தை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண சொல்லி பணத்தை போட்டு நீங்களே வந்து ஷேர் ட்ரேடிங்லாம் பண்ணுறீங்கன்னு வைங்க, ஷேர் மார்க்கெட். அது கடைசியில் எட்ஜில் பார்த்தீங்கன்னா நீசம்ங்கிறது மைனஸில் தான் முடியும். சரிங்களா? அதே மாதிரி இரண்டாம் பாவாதிபதி கிரக யுத்தம். இதெல்லாம் என் அனு அனுபவத்தில் ரெண்டாம் பாவாதிபதி கிரக யுத்தம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கேதுன்னா இங்கே ராகு. இப்போ என்ன பண்றோம்? இரண்டாம் பாவாதிபதி கெட்டு கிரகங்களால் சூழப்பட்டு கிரக யுத்தத்தில் அடிபடுது. இப்படி ஏதாவது சில கோள்கள் செவ்வாய் அது இதெல்லாம் இருந்து வச்சுக்கலாம், பாவ இயற்கை பாவக்கோள்கள் இது மாதிரிலாம் இருந்துச்சு அப்படின்னா அந்த நம்மளோட எவ்வளவு சம்பாதிப்போம் சம்பாதிப்போம் கடைசியில் பார்த்தீங்கன்னா தேவையில்லாத வீண் விரைய செலவினங்கள், தேவையில்லாத கொடுத்ததை. ஒரு சிலர்லாம் எப்படின்னு கேட்டிங்கன்னா ஒருத்தவங்க கேட்குறாங்கன்னா கொடுத்துருவாங்க. இப்போ ரிஷப லக்கணத்துக்கு இப்போ ராசியை போட்டாதான் யார் கொடுப்பாங்கன்னு சொல்லலாம். பொதுவாக அந்த ரிஷபம்னு விட்டுருங்க, லக்கணத்துக்கு ரெண்டு குடையவன் இந்த உபய ராசி, தனுசு ராசி, மீன ராசி, இங்க ரிஷப ராசி, மிதுன ராசி, இவங்கெல்லாம் வந்து பொதுவாக ஒரு விஷயங்களை ஒருத்தவங்களுடைய இந்த சமய சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு அடிக்ட் ஆயிடுவாங்க. கேட்டா உறவுக்காரன் நான் இல்லைன்னு சொல்ல முடியுமா? ஏற்கனவே இந்த லக்கணத்துக்கு ரெண்டு குடையவன் புதன், எல்லாத்தையும் உண்மையை உடைச்சாச்சு, எங்க அப்பன் குதிரைக்குள்ள இல்லைங்கிற மாதிரி ஐம்பது பவுன் வச்சிருக்கேனுங்க. பணம் எப்போதுமே நம்ம பேங்க்ல ஒரு அஞ்சு லட்ச ரூபா வச்சிருப்பேன், அதெல்லாம் யாருக்கும் கொடுக்கறதில்ல, யார்ட்டையும் நான் வாங்கவும் மாட்டேங்கன்னு பெருமையாக சொல்லுவாங்க. திடீர்னு ஒரு சொந்தக்காரன் அர்ஜென்டா எனக்கு ஒரு நாற்பதாயிரம் ரூபா வேணும், மூணே நாளில் மாற்றி விடுறேன்பாங்க. அப்போதான் இந்த ரெண்டாம் பாவாதிபதி கிரக யுத்தங்கள்ல இருக்கிறவங்களாம் பணம் கொடுத்தாங்கன்னா திரும்பி வராது. அதே ரெண்டு கூடையவன் நீசமாச்சுன்னா அந்த பணமெல்லாம் ஒன் வே டிராஃபிக். இவங்கெல்லாம் போய் ட்ரேடிங் பண்ணுறேன், இன்ட்ராடே பண்ணுறேன் அப்படின்னு பண்ணாங்கன்னா ரெண்டு போய் கெட்டு போச்சுன்னா ரெண்டு தான் பேச்சு, அன்னன்னைக்கு வியாபாரம். இன்னைக்கு காலையில் உட்காந்தோம்னா சாயங்காலம் நம்ம கல்லாப்பட்டியை கட்டுறது தான் வியாபாரம். அப்போ வந்துட்டு மார்க்கெட் ப்ளஸ்ஸு மார்ஜின் ப்ளஸ்ன்னு சொல்லி இன்ட்ராடே உட்காடுறாங்க அப்படின்னா காலையில் இன்னைக்கு இப்போ ஒம்போதரை மணி பத்து மணிக்கெல்லாம் அந்த இது ஓப்பன் ஆகுது மார்க்கெட், டப்பு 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 டப்புன்னு வந்து மார்க்கெட் ப்ளஸ் மார்ஜின் ப்ளஸ் எல்லாத்தையும் இதை வாங்கிடலாம், அதை வாங்கிடலாம், அதை வாங்கிடலாம். சாயங்காலம் பார்த்தீங்கன்னா மூணு மணிக்குள்ளார க்ளோஸ் பண்ணணும். டப்புன்னு ஒரே நாளில் முப்பதாயிரம் வருமானம் வந்திருக்கும். மறுநாள் அதே மாதிரி போவார். டோட்டலாக அந்த ரெண்டு கூட நேசமாச்சுன்னா அறுபதாயிரம் ரூபாய் இழுத்துட்டு போயிடும். ஆக இந்த நகைகள் கொண்டு போய் அடமானம் வைப்போர் யாருக்கெல்லாம் ரெண்டு கூடையவன் நீசம் எட்டு பனிரெண்டு இங்கெல்லாம் மறைகிறதோ, அதுவும் ஆபரணம் கழுத்து ரெண்டாம் இடம், பன்னிரெண்டாம் இடம் விரயஸ்தானம், அந்த திசா புத்தி நடக்குமேயானால் அவர்கள் பெயரில் பணத்தை, அதாவது நகை அடமானம் வச்சுட்டு வந்தீங்கன்னா கடைசியில் அதை விற்கிற மாதிரி சூழ்நிலைக்கு வந்துடும். சரிங்களா? அதே மாதிரி ரெண்டு போய் எட்டாம் இடத்துல மாத்தி மாட்டுனுச்சுன்னா உங்க பேர்ல அடமானம் வச்சாச்சுன்னா அந்த வட்டி கட்டுறதுக்கே முடியாது. வட்டி கட்டலான்னு இன்னைக்கு நாலாயிரத்தி ஐநூறுரூவா எடுத்து வச்சிருப்பீங்க, அன்னைக்கு பொழுதோடு பார்த்தீங்கன்னா ஒரு பிரச்சனை வரும். மறுநாள் பார்த்தீங்கன்னா அதை மீட்க முடியாது, பெனால்ட்டி போட்டு கட்டுன்றுவாங்க. இதையெல்லாம் யாருக்கு? நேற்று லக்கண பாவக ரகசியங்களை பார்த்தோம். இன்னைக்கு இரண்டாம் பாவக ரகசியங்களை பார்க்காதவங்க நேற்று போய் பாருங்க அந்த வீடியோவை. இரண்டாம் பாவக ரகசியங்கள் சொல்லும் சூட்சுமங்கள் என்ன என்றால், அந்த பாவா பாவாதிபதி நன்றாக இருந்து ஆட்சி உச்சம் பெற்று கேந்திர திரிகோணங்கள் பெற்று வலிமையாக இருக்குமேயானால் உங்களுக்கு இந்த நிகழ்ச்சி தேவையில்லை. யாருக்கெல்லாம் நம்மளுடைய சொல்றது ஒண்ணு நடக்கிறது வேற, வாக்குறுதி கொடுத்தா நடக்க மாட்டேங்குது, அந்த கம்ப்யூட்டர் ஜாதகத்தை போய் வாங்கி அதுல பாவக பலன்கள்ல இரண்டாம் பாவாதிபதி உங்க லக்கணத்துக்கு எப்படி இருக்குன்னு அது கெட்டிருக்கும் பொழுது இதை எவ்வாறு சரி செய்வது, உங்களை நீங்கள் எவ்வாறு மாற்றிக்கொள்வது, இதுக்கு என்ன ரெமிடி, என்ன பரிகாரம் என்பதை எமது பட்டறிவில் பட்ட விஷய ஞானங்களை கொண்டு கடந்த கால் நூற்றாண்டுகளாக எப்படியெல்லாம் உங்களை வழிநடத்தி வந்தேனோ அதே ஸ்டைல்ல சொல்லித்தரேன் வாங்க. நானும் இரண்டாம் பாவாதிபதி கெட்டுப்போன ஜாதகம்தான். இன்னைக்கு வரைக்கும் கையில பத்து காசு கிடையாது. அதே நேரத்தில் நாம் நம்முடைய சந்ததிகளுக்காக உருவாக்கி வைத்தோம். அதுதான் தனக்கென இல்லாமல் பிறர்க்கென நிற்கும் பொழுது அதுவே மிகச்சிறந்த பரிகாரம் என்பதை வருங்கால ஜோதிடர்களுக்கும் ஜோதிட ஆர்வலர்களுக்கும் என்னுடைய வாடிக்கையாளர்களுக்கும் சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கிறேன். அடுத்தது மூன்றாம் பாவக ரகசியங்களை பற்றி நாளை மீண்டும் சந்திக்கிறேன் என்று உங்கள் ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக. நன்றி, வணக்கம்.